ஆயிரம் கோடி tasmac ஊழல், பாஜகவின் போராட்டத்திற்கு அனுமதி மறுத்து தேடி தேடி கைது செய்யும் காவல்துறை. ஊழல்வாதிகளுக்கு முழு ஆதரவு தரும் திமுக, திமுகவை ஊழல் கட்சி. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஆயிரம் கோடி ரூபாய் tasmac ஊழல் பற்றி அமலாக்கத்துறை தெரிவித்தது. மூன்று நாட்களுக்கு tasmac அலுவலகம் எஸ்என்ஜே திமுகவுடைய நிர்வாகிகள் நடத்தக்கூடிய எஸ்என்ஜே, அரக்கோணம் எம்பி ஜெகத் ரட்சகன் இவங்கெல்லாம் நடத்துகிற அக்காடு போன்ற நிறுவனங்கள்ல மூணு நாள் ரெய்டு போச்சு அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை மூணு நாள் ரெய்டுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்ததாக அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்டது. அதை எதிர்த்து இப்போ B J P இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் அண்ணாமலை அறிவித்தார். திடீர்னு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்த காவல்துறை சென்னையில் இருக்க tasmac அலுவலக முற்றுகைக்கு வேலூர் மாவட்டம் வரைக்கும் கட்சி நிர்வாகிகளை கைது செஞ்சிருக்கு காவல்துறை. கடலூர், வேலூர் மாவட்டங்கள் வரைக்கும். என்னது இது? என்ன வேணாலும் ஊழல் பண்ணுவாங்க, இதை எதிர்த்து யாராவது ஒரு ஆர்ப்பாட்டம்னா அதுக்கு தடை, வீ வீட்டு சிறை. இது பிரிட்டிஷ் காலத்தை விட மகா கொடுமையாக போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி மறுக்குது காவல்துறை. என்ன பண்ணுறது? திமுக அரசுலாம் நடக்குது. திமுக அரசின் கீழே இருக்கும் காவல்துறை இவங்கள தான் கைது பண்ணோம். ஊழல் பண்ணுறவங்கள கைது பண்ணோம், அவங்களுக்கு பாதுகாப்பு தான் கொடுக்கும். இதுதான் தமிழக அரசின் நிலை. ஊழல்வாதிகளுக்கு பாதுகாப்பு, போராட்டக்காரர்களுக்கு கைது. என்ன கொடுமை! சர்வாதிகார ஆட்சியின் மறு உருவமாக தான் திமுக அரசுன்னு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு தான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, எங்கள் நிர்வாகி எல்லாரையும் கைது பண்ணீங்க, இப்படி போராட்டம்னா நாங்கள் டேட்டை சொல்லாமல் ஒரு நாள் போராட்டம் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? ஆக மொத்தத்தில் திமுக அரசின் பயத்தின் வெளிப்பாடு தான், ஊழலுக்கு மாட்டிக்கொள்வோம் என்ற பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பு, கைது என்று நாம் தெரிந்து கொள்ளலாமா? அப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே அந்த துறை அமைச்சர் ஜெயிலில் தானே ஒன்னே கால் வருஷம் இருந்தார் நம்ம பத்து ரூபாய் பாலாஜி, செந்தில் பாலாஜி. இப்போ அவர் துறையை தானே திரும்ப. அதனால் திமுக அரசுக்கு உச்சகட்ட பயம் என்று தான் பலரும் கருதக்கூடும். நன்றி, வணக்கம்.